பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். அல் மாஹிரு பில் குர்ஆனி மஅ ஸஃபரத்தில் கிராமில் பரரா. குர்ஆனை சிறந்த முறையில் மனப்பாடம் செய்தவர் நல்லோர்களான கண்ணியம் நிறைந்தவர்களான வானவர்களுடன் இருப்பார். وَالَّذِي يَقْرَأُ الْقُرْآنَ وَيَتَتَعْتَعُ فِيهِ وَهُوَ عَلَيْهِ شَاقٌ لَهُ أَجْرَانِ. குர்ஆனை சிரமத்தோடு திக்கி திணறி ஓதி வருபவருக்கு 2 மடங்கு கூலி உண்டு. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா 4937வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. இமாம் முஸ்லிம் 798வது செய்தியாக இதை பதிவு செய்கிறாங்க. குர்ஆனை ஓதக்கூடியவர்களிலே 2 வகையான மக்களுக்குள்ள சிறப்புகளை அல்லாஹ்வுடைய நபி இங்கே குறிப்பிடுறாங்க. முதலாவது, குர்ஆனை சிறந்த முறையில் ஓதவும் செய்து மனப்பாடமும் செய்தவர்கள், ஹிஃப்து பண்ணியவர்கள், அவர்களைத்தான் அல் மாஹிர் என்று சொல்லப்படும். அல் மாஹிர் என்று சொன்னால் குர்ஆனை சிறந்த முறையில் ஓதுவார், மனப்பாடம் செய்திருப்பார், அவர்தான் அல் மாஹிர். அல் மாஹிர் பில் குர்ஆனி, குர்ஆனை கொண்டு சிறந்த முறையில் ஓதக்கூடிய மனப்பாடம் செய்தவர், மஅ ஸஃபரத்தில் கிராமில் பரரா, அவர் மலக்குகளிலேயே அல்லாஹ்வால் மிகவும் கண்ணியப்படுத்தப்பட்ட நல்லோர்களுடன் இருப்பார். சொர்க்கத்துல அல்லாஹ் தாலா அவருடைய அந்தஸ்தை அந்த அளவுக்கு உயர்த்திடுவான். அவர்கள் மலக்குகளுடன் இருக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தாலா அவர்களை கண்ணியப்படுத்துவான். இரண்டாவது வகை மக்கள் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வதற்காக முயற்சி எடுக்கிறவங்க. அதுல சிரமங்கள்ல இருக்கும், ஆனாலும் அவர்கள் விடமாட்டார்கள். தொடர்ந்து அதிலே நிலையாக ஓதுவதற்கு தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். ஓதும் போதெல்லாம் அவர்களுக்கு திக்கும், அவர்கள் பிழைகள் செய்வார்கள். ஆனால் அதை திருத்திக் கொண்டு சரியாக ஓதுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஓதுவதற்கு ஒரு கூலியையும், அவர்கள் எவ்வளவு ஓதினார்களோ அதற்குரிய கூலியும் கொடுக்கப்படும். அதே நேரம் அவர்கள் சிரமப்பட்டு கொண்டு ஓதுகிறார்கள் இல்லையா, அதற்கும் ஒரு கூலி கொடுக்கப்படும். அவை 2 மடங்காக கூலி கொடுக்கப்படும். அப்ப ஓதுவதற்குரிய கூலிங்கிறது அது அதனுடைய அளவு அல்லாஹ் தான் அறிவான்.
ஒரு எழுத்துக்கு 10 நன்மைகள், அதிலிருந்து ஆரம்பித்து 700 வரைக்கும் நன்மைகள் உண்டு. ஆனா அவர்கள் ஓதியதற்கு 2 மடங்கா கூலி கொடுக்கப்படும். ஏன்னு கேட்டா அவர்கள் அதை விட்டு விலகாமல் தொடர்ந்து அதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ இந்த செய்தியிலிருந்து நமக்கு தெரிய வருது, ஒருவர் குர்ஆனை ஓத ஆரம்பிப்பது, அதற்காக முயற்சி எடுப்பதற்கே அல்லாஹ்வோட கூலி உண்டு. அவருக்கு பிழைகள் ஏற்பட்டால் கூட அல்லாஹ்விடம் அதற்கு மன்னிப்பு உண்டு. ஏனென்றா அல்லாஹ் ஒருவரை மன்னித்தால் தவிர அவருக்கு கூலி கொடுக்க மாட்டான் இல்லையா? அப்போ நம்மிடம் பிழை ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சு அதனால எனக்கு நிறைய மிஸ்டேக்ஸ் வருது, ஓதும் போது நிறைய தப்பு வருது அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் ஓதுவதை விட்டுவிடக்கூடாது. அதே நேரத்துல தப்பாவே நான் ஓதிக்கொண்டே போறேனே அப்படின்னு நினைக்கவும் கூடாது. இங்க கருத்து என்னன்னு கேட்டா, அவர் சிரமப்படுவது எதற்காக? அதை சரி செய்வதற்காக. தப்பா ஓதும் போதெல்லாம் அதை சரி செய்வார். ஒரு இடத்துல தவறு நடக்கும் அவருக்கு தெரியும், அவர் திருத்திக் கொள்வார். அதே மாதிரி அந்த தவறை சுட்டி காட்டுகிறவர்கள் யாருன்னு பார்த்து அவர்களிடம் அவர் போய் அதை திருத்திக் கொள்வார். பல நேரத்துல இதுல ஈகோ வந்துருது மக்களுக்கு. கொஞ்சம் வயது மூத்தவங்களா இருந்தா சிறிய வயது உள்ளவங்கள்ட்ட அதை ஓதி காட்டி அந்த பிழையை திருத்திக் கொள்றதோ, அல்லது சில நேரங்கள்ல நம்ம இமாமாக இருக்கக்கூடியவங்க அவங்க ஹாஃபிஸாக இல்லாம, குர்ஆன் காரியாக இல்லாம ஒரு பொதுவா குர்ஆனை ஓதக்கூடியவங்களா இருப்பாங்க. குர்ஆன் ஓத தெரியும், ஆனால் பிழைகள் நிறைய இருக்கும். அவர்களுக்கு தஜ்வீதுடைய அந்த ஓதுகிற முறையில் இருக்கக்கூடிய சரியான ஏற்றம் இறக்கம் தெரியாது. அல்லது உச்சரிப்புல அவங்க ஏற்கனவே பேசக்கூடிய மொழி, உதாரணத்துக்கு ஒருத்தர் தமிழ் பேசக்கூடிய தமிழோடு கொஞ்சம் அந்த உச்சரிப்போடு கலக்கக்கூடிய இடங்கள் வரும். அப்ப அந்த இடங்கள்ல அவங்க அதுக்கேற்ற மாதிரி, அல்லது உருதுக்காரவங்கள்ட்ட சில சமயங்கள்ல பார்த்தா வலத்தாலீன் அப்படின்னு வலஸா, அந்த தாது வந்து கொஞ்சம் அப்படியே உச்சரிப்பு என்ன ஆகும், அந்த ஜா மாதிரி உச்சரிப்பு மாறிடும். இந்த மாதிரி பிள்ளைகள், இது மஹ்ரஜ். மஹ்ரஜ் என்று சொன்னா ஒரு எழுத்து நம்முடைய வாயில, நம்முடைய நாக்கிலிருந்து அல்லது நம்முடைய வாயின் எந்த இடத்திலிருந்து அது வெளியேறுதோ அதை சரியா அந்த இடத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு பேரு தான் மஹ்ரஜ், ப்ரொனவுன்சியேஷன். கரெக்டாக அதை சரியா வெளிப்படுத்துறது. அப்ப இது வந்து நம்ம ஏற்கனவே நமக்கு இருக்கக்கூடிய தாய்மொழி காரணமா அதுலேயே பழகி பழகி அந்த நாக்கு சீக்கிரம் அதுக்கு ஒத்து வராம கொஞ்சம் முரண்டு பிடிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதுக்கு தொடர்ந்து பயிற்சி இருக்கணும். தொடர்ந்து அதை திருத்தி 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 ஓத ஓதத்தான் பிறகு அது சரியான உச்சரிப்பு வரும். சில இடங்கள்ல சில எழுத்துக்கள் அரபியில் இருக்கிறது யுனிக், அதாவது தனித்தன்மை வாய்ந்தது. எந்த மொழியில இல்லாத எழுத்துக்கள் இருக்கு அரபியில, எந்த மொழியிலும் இல்லாத உச்சரிப்பு பாது என்பதும் அப்படித்தான். அப்போ அந்த மாதிரி சில இடங்கள்ல யாருக்குமே ஆரம்பத்துல தப்பு வரத்தான் செய்யும், யாரும் அதுல விதிவிலக்கு இருக்க மாட்டாங்க. ஆனா சில நேரத்துல இந்த மாதிரியான பிழைகள் அது தொடர்ந்து செய்யறத வந்து நியாயப்படுத்தக்கூடாது. நாமளே அதை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கணும். நல்ல ஓதக்கூடிய நல்ல காரிகள்கிட்ட அதை ஓதி காட்டி எனக்கு இதை திருத்தி கொடுங்கள், என்னிடம் இந்த பிழைகள் இருக்குது, நான் ஒரு காரி ஓதுவதை கேட்கும் போது எனக்கு நல்லா தெரியுது நான் தப்பா ஓதுறேன் அப்படின்னு நாம ஒத்து பார்க்கணும். அதனாலதான் குர்ஆனை ஓதுவதில் ஆரம்ப நிலையிலிருந்து சம என்று சொன்னா கேட்பது. இந்த கேட்பதின் மூலமாக நம்முடைய பிழையை திருத்துறதுக்கு நம்ம பழகணும். பலர் அதை கவனிக்கிறது இல்லை. அதனாலதான் ஓதி கொடுக்குற உஸ்தாத் ஒரு ஹாஃபிஸ் காரி அவரை வந்து ஓதி காட்டுவதன் மூலமாக கேட்க வைத்து அந்த உச்சரிப்பை சரி செய்யணும். ரசூலுல்லாவுக்கே அப்படிதான் நடந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஜிப்ரீல் ஓதி காட்டுவார். ஓதி காட்டியதை ரசூலுல்லாஹ் அதை உள்வாங்கி பிறகு அவர்களும் ஓதி காட்டக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. ரமதான் மாதம் ரசூலுல்லாஹ்வுடைய பணியில முக்கியமான ஒண்ணு ஜிப்ரீலிடம் முழுக்க ஓதி காட்டுறது. அது வரைக்கும் இறங்கிய முழு குர்ஆனையும் ரசூலுல்லாஹ்வுக்கு ஆரம்பத்திலிருந்து இறங்கியதா முழுமையா ஒவ்வொரு ரமதானையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலிடம் ஓதி காட்டுவாங்க. இதுவரைக்கும் இறங்கிய போதெல்லாம் ஜிப்ரீல் ஓதி காட்டியிருப்பார். ஆனால் ரசூலுல்லாஹ் ஓதி காட்டும் ரமதான்ல முழுக்க ஓதி காட்டிடுவாங்க. அது ரசூலுல்லாஹ் இறக்கறதுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி கடைசி ரமதான்ல ரசூலுல்லாஹ் 2 தடவை குர்ஆனை ஓதி காட்டினாங்க. அதையே சொன்னாங்க, எனக்கு மரணம் நெருங்கி விட்டதுன்னு சொன்னாங்க. என்னுடைய பணி முடிய போது ஒரு 2 தடவை இந்த தடவை ஜிப்ரீல் ஓத சொன்னாங்க. அப்ப 2 தடவை ஓதப்பட்டது காரணம் அது உறுதி செய்யறதுக்காக. இதுவரைக்கும் ரசூலுல்லாஹ் ஓதுனதுல ஒரு பிழை வந்துடக்கூடாது, அல்லாஹ் அதை பாதுகாத்தான். அப்ப அந்த கேட்பதை கொண்டு நம்முடைய உச்சரிப்பு, நாம் ஓதக்கூடியது சரி செய்யறது இருக்குதுல்ல, அதுக்கு நம்மிடம் கல்வி தேடக்கூடிய பணிவு இருக்கணும். பல நேரத்தில் பலர் செய்யக்கூடிய தப்பு என்னன்னா, எனக்கு வயசாயிருச்சு, நான் எப்படி போய் அவங்கள்ட்ட கத்துக்கிறது, அவர் இமாம் சின்ன வயசு, அவர்கிட்ட போய் சொல்றதுக்கு வெக்கமா இருக்குது. அல்லது பிள்ளைகள் ஓதக்கூடியவங்களா இருப்பாங்க, பிள்ளைங்க ஹாஃபிதா இருப்பாங்க, அவங்கள்ட்ட தந்தையோ தாயோ அவங்க ஓதி காட்டி திருத்தி கொள்ள முடியும், ஆனா செய்ய மாட்டாங்க. பலருக்கு அந்த தப்பு இருக்குது. அதுல வந்து ஆண்கள்ட்ட தான் இந்த பிரச்சனை இருக்கிறதா நாம பாக்குறோம். பெண்கள்ட்ட அந்த பிரச்சனை இருக்குது. பெண்கள் ரொம்ப பெருந்தன்மையா ஆசையாக, ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளை ஹாஃபிஸ் ஆயிட்டாங்க அல்ல நல்லா குர்ஆன் ஓதுனா, அத்தா நான் ஓதுற கொஞ்சம் கேளுத்தா, எனக்கு திருத்து கொடுத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெண்கள்கிட்ட இந்த பக்குவத்தை நம்ம பார்க்கிறோம், அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கு. ஆண்கள்ட்ட என்ன கேட்டா அது ஒரு மறைமுகமான அகந்த, அது வந்து அவங்களே அறியாம இருக்கக்கூடிய சைத்தான் அதை கொண்டு தடை போடுறான். நீ எதுக்கு போய் அவன்கிட்ட போய் நீ பெரிய ஆளு நீ அப்படி அப்படி இப்படி மனசுல மைண்ட்ல கொண்டு வந்து போட்டு தடுத்துறான். அதனால அவங்க ஒரு ஹாஃபில்கிட்ட போய் உட்கார்றது இல்லை, அல்லது பிள்ளைகள் ஓத தெரிந்தவங்கள்ட்ட உட்கார்றது இல்லை. சில நேரத்தில் பெண்கள் இன்னைக்கு இந்த ஜூம் வழியாக குர்ஆனை சரியா அழகா திருத்தமா தஜ்வீதோடு படித்து கொடுக்கக்கூடிய நிறைய பெண்கள் உருவாகி, அந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் மாஷால்லா பெண்கள் பெண்களிடம் தஜ்வீதோட காயிதா நூரானியாவை முறையா கற்றுக்கொண்டு மஹ்ரஜ சரி செய்து திருத்தமா ஓதக்கூடியவர்கள் அதிகமாயிட்டு வராங்க. அப்படிப்பட்ட பெண்கள் இருக்கும்போது அந்த பெண்கள் மாஷால்லா நல்லா ஓதக்கூடிய, ஆனா புருஷன் தன் மனைவிட்ட உட்கார்ந்து ஓதிக்கிறது இல்லை. சரி வெளியிலேயாவது இல்லை, பொண்டாட்டிட்டாவது அதுவும் இல்லை, பிள்ளைகள்கிட்ட இல்லை. அப்போ ஆண்கள் மிகப்பெரிய இதுல வீழ்ச்சியில இருக்கிறாங்க, மிகப்பெரிய நஷ்டத்துல இருக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலே உம்மத்துல அதிகமானவர்கள் ஆண்கள் ஓத தெரியாதவங்க. பொண்ணு கட்டும் போது மாப்பிள்ளை வீட்டாரு பொண்ணுக்கு ஓத தெரியுமா, குர்ஆன் ஓதுவாங்களா, அதெல்லாம் கேட்கணும். எங்கேயாவது எந்த வீடுகள்ல தன்னுடைய பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது மாப்பிள்ளை குர்ஆன் நல்லா ஓத தெரியுமா கேட்டிருக்கிறது ஒரு வழக்கத்தை நம்ம கேள்விப்படுறோமா? இருக்காது. அவருக்கு ஓத தெரிந்தா என்ன, ஓத தெரியாட்டி என்ன, சம்பாதிக்க தெரியுமா, அது தெரிஞ்சா போதும். ஆனா சம்பாதிக்க தெரிஞ்சு இங்க சம்பாதிக்க தெரிஞ்சாரு, அங்க சம்பாதிக்க அவருக்கு தெரியலையே, அதான பிரச்சனை. அவர் எப்படி அல்லாஹ்வுடைய குர்ஆன் முறையா ஓதுவாரு? சூரத்துல் ஃபாத்திஹா அத்தனை தப்பு, அதுல இருக்கிற 7 ஆயத்து, 7 ஆயத்துல 70 தப்பு பண்ணா எப்படி? அந்த ஆயத்து, அந்த சூரா ஓதப்படுவதே கபூல் ஆகாது. அது சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுகிற நிபந்தனையில் ஒண்ணு, ஓதன்ற தொழுகை ஏற்றுக்கப்படாது. ஆனா எத்தனையோ பேர் சூரத்துல் ஃபாத்திஹாவை தப்பு தப்பா ஓதுறாங்க, ரொம்ப மோசமா ஓதுறவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆகவே சகோதரர்களே, இந்த நன்மைகளை நாம் தெரிந்து கொண்டு நமக்கு ஊக்கம் கொடுக்கிறது. ரசூலுல்லாஹ் ஆர்வம் ஊட்டுறாங்க, உங்களுக்கு ஓத தெரியாம நீங்க கற்றுக்கொள்ளுங்க, நீங்க எடுக்கிற சிரமங்கள் எல்லாத்துக்கும் ரெட்டை கூலி, டபுள் ரிவார்ட்ஸ் அப்படின்னு ஏன் ரசூலை சொல்லணும்? ஏன்னா நீங்க ஓதுவதற்கு கூலி இருக்குது, நீங்க தப்பு செய்தாலும் அதை திருத்திக் கொண்டே ஓதுவதற்கு முயற்சி எடுக்கிறீங்களே, அதற்காக யார்ட்டையாவது போகணும், திருத்தம் செய்து கொள்ளணும் அப்படின்னு. பாருங்க, ஒரு இமாம் இருக்கிறாங்க, எத்தனை பேர் ரமதானுடைய காலத்துல நாம் எத்தனை பேர் ஆண்கள் இமாமிடம் வந்து ஒரு நேரத்தை ஒதுக்கி, ஏதோ ஒரு நேரம், எந்த நேரம் வசதியோ, ஆனா நடந்து போகும்போது நான் ஓதுறேன், கொஞ்சம் அப்படியே ஏதாவது தப்பு இருந்தா சொல்லுங்க, 2000 ஓதட்டுமா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம், இதை நான் சரியா சொல்றேன்னா இப்படின்னு கேட்டு பாருங்க, தப்பு இருந்தா சொல்லுவாங்க, இந்த இடத்துல இதை இப்படி ஓதுங்க அப்படின்னு அவங்க ஓதி காட்டுவாங்க. அப்ப இது எல்லாமே நமக்கு 2 மடங்கு, இப்படி கூட கூலியை அல்லாட்ட அடைய முடியும். அவர் ரமதான் மாதத்திலேயாவது குர்ஆனை சிறந்த முறையில திருத்தமாக ஓதிக்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நேர்த்தியாக ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.